ஒரு யூடியூபர் ஒரு ஹேக்கர் அடிக்க முடியாதா?
வாங்க
ஏன் நீங்க எப்படி பேசுறீங்க?
நாங்க ஹேக்கரோ ஆட மாட்டோம்டா.
Easy, easy.
அதெல்லாம் தப்புடா.
Enemies ahead.
எங்க எனக்கு எதுவும் கண்ணுக்கு தெரியல.
ஹை கிரவுண்ட்ல இருக்கான்னு சொல்லி சூப்பரா இறக்கிட்டீங்க.
ஆ இறங்கிட்டான். ஏ ஏலே.
ஹை கிரவுண்ட்ல இறக்கிட்டாரு மனுஷன், வேற மாதிரி.
ம் ம்.
எத்தனை பேர் இருக்காங்க சொல்லுங்க.
நேர் அடிக்கிறான் பாருங்க.
பிளேயர் தாயா?
இல்ல, உன் போனை நீங்க கேட்டதுக்கு அஞ்சு
ஏய், எப்படியா? ஐயோ, எங்க இருக்கீங்க? அங்கிள்
சார்ஜ் இருந்துச்சு, அவன் போன் ஏறி.
நான் வந்துட்டேன்.
என் மைக்லாம் கரெக்டாக இருக்கு. எங்க இருக்கு எனக்கு?
பார்த்து
Watch out!
One eight.
நான் வேற வழி.
ம்.
இரு அங்கிள், இரு அங்கிள், இரு அங்கிள். போச்சுரா.
அதானே சொல்லு ப்ரோ நல்லா.
Awesome.
விட்டுட்டோம்
யாருகிட்ட? அங்கிள் மேல கை வைக்கிற என்ன பழக்கம் இது? ஆமா
ப்ரோ. இந்த மார்க் பண்ணிக்க ப்ரோ.
அப்பா, பீனட் பீனட்டின்னு வச்சிருக்காங்க இதுல. பெரிய ஆட்டக்காரங்க தான். வயசானா பீனட்டி சுத்த மாதிரி இருந்துச்சு.
ம். டிஸ்கவுண்ட் டிஸ்கவுண்ட்.
சுத்துறானு தல.
ரொம்ப அடிக்கிறான் ப்ரோ அவன். Bro bro bro.
Mark பண்ண தல, எங்க இருக்காங்கன்னு.
நான் பேக் ஓடி வந்துட்டேன். நான் பேக் ஓடி வந்துட்டேன். இப்ப அப்படியே ஓடி இருந்திருப்பா. உன் பேரு
Attack the mark.
Bro.
அடிங்க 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 அடி. அழுத்துறாயா அழுத்துறாயா, ஓடிட்டேன்.
வாங்க.
Uncle sorry uncle.
ம்.
அவன் காரை எடுத்து ஏ பெட்ரோல் இல்லையாயோ, ஏ பெட்ரோல் இல்லையா, பெட்ரோல்
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
இரு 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 இரு.
Awesome.
Car வருது, கார் வருது, பின்னாடி கார் வருது, பின்னாடி கார் வருது.
ஆ வேணாம் அங்கிள்.
அடிங்க, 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 அடிங்க. நம்மளுக்கு அடுத்த எதுவுமே.
ஏ அவனை துரத்து, அவனை துரத்து, துரத்து, துரத்து.
போ.
இவ்வளவு நேரத்துல அடிச்சீங்களா? அவன் காரை தூக்கிட்டு வந்துட்டேன் வேகமா. அவன் சங்கடம் ஆயிட்டான். அடிக்கிறான் அந்த இடத்துக்காரன்.
அவன் பாவம் தெரியுமா? எனிமி, எனிமி பாவம் தெரியுமா? கார் விட்டு ஏத்தி விட்டேன்.
இந்த ஷாப்பு கூட்டம் நல்லா இருக்கும்.
அதான் போக போறேன்.
ரெட் ஹாட்ல ஹோலோகிராம் மட்டும் தான் இருக்கு.
அதுக்கு என்ன போக போறேன்? எங்க இருக்குன்னு பாரு.
ஹோலோகிராம் மட்டும் தான் இருக்கு. இங்க ஒரு வண்டி இல்லையா?
ரெட் நான் வச்சிருக்கேன் தரேன்.
ஸ்னைப்பர்
அப்புறம் முன்னாடி கார் பாரு, முன்னாடி கார் பாரு. ஏன் ப்ரோ இறங்குறீங்க கீழே? எல்லாம் கீழே இறங்குறீங்க.
இப்போ சாணம் வச்சுக்கான அவன். மாடு சாணம் வச்சிருக்கா.
ம் ரெண்டா அது
அதான் வாங்கிட்டு போவாங்க. கையில கண்ணு இன்னும் ஒண்ணுமே இல்லைங்க. ஏய் ஏய் இங்க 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 இங்க.
அடிக்கிறான் பாரு. இங்க எடுத்துறேன், இங்க எடுத்துறேன், இங்க எடுத்துறேன்.
ஆ இல்ல சித்தி,
மனோஜ் ப்ரோ அடிச்சிட்டாரு.
Awesome.
வேணாம் சித்தி.
இங்க பணம் விழ போகுது.
புரியல.
Help!
செத்துருப்பேன் நான். அழுத்தியே பிடிச்சிட்டான்.
ஒரு மாதிரி ஃபீல் ஆகும்.
Good luck, mates. Good luck, mates.
எங்கேயா இருக்கான் அவன்?
அழுத்தி முடிச்சாச்சு. அவன் தான் கேம்பர் தான்.
இல்ல அங்கிள், நானே சிக்ஸ் எக்ஸ் தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இல்ல அங்கிள், போதும் அங்கிள்.
ஆடு ப்ரோ, அடிக்கிறான் பாரு, அடிக்கிறான் பாரு. செத்துச்சு ஒரு பணம் வந்துச்சு. இங்க சிக்ஸ் ஃபுல் ஸ்கோப் ஓட்டிக்கிறா ப்ரோ மனோஜ் ப்ரோ.
ஜாடுடா இருக்காங்க. என்னையவா அடிக்கிற?
அவன் வரமாட்டான்.
நான் வந்துட்டேன் அங்கிள்.
அவன் மெதுவாக தான் பேடி வருவான்.
வரான் பாரு. அடி.
Awesome. Awesome.
ஏய் பிளேஸ் போ.
இதே மட்டும் கடைசி சொன்ன வண்டி அடிச்சு.
ஏய் மேல கரெக்டா இந்த இந்த ஹோல்ஸ் அடி. அந்த ஹோல்ஸ் அடி.
ஏ பின்னாடி எவ்வளோ மேல தூக்கி போடுறாயா?
Attack the mark.
ஆமா பின்னாடி நேடு போட்டான். பத்திட்டான் பாரு மேல. ஜோன் வரான் பாரு. வரான் பாரு ஜோனுக்கு. கரெக்டா கரெக்டா.
அருமை.
முடிஞ்சிச்சா?
Awesome.
இந்த ரெண்டு பேரும் அங்கிள். சரி அங்கிள்.
மனோஜ் ப்ரோ ஏறாத ப்ரோ, ஏறாத ப்ரோ, ஏறாத ப்ரோ. ரெண்டு பேரும் ப்ரோ மனோஜ் ப்ரோ. பி நைன்டி கை வச்சுக்கோங்க மனோஜ் ப்ரோ. அவன்கிட்ட தான் தூக்கி போடுறாரு. அவன்கிட்ட பி நைன்டி தான் இருக்கு நீ வீட்டையும். நீ எடு. ராணி போகாத, மாடி வேறு மாடி ஏறு. காரு கூட அவருக்கு. எப்படியா சீடி அடிச்சிருங்கப்பா.
ஏய் இன்னும் ரெண்டு பேர் தானா?
ஜிடி வேற கணக்கு தெரியுது.
அவங்க ரெண்டு பேர் தானா?
ரெண்டு பேர் தான் அவங்க, ரெண்டு பேர் தான்.
கதை வேற உடச்சு வச்சிருக்காங்க.
மனோஜ் ப்ரோ என் பேக் கொடுக்கல ப்ரோ உனக்கு, பார்த்துரு. மேலே இருக்கான் பாரு, வீட்டு மேலே, வீட்டு டாப்ல படிக்கட்டு இருக்கான். ஓட்டான் ஓட்டான் ஓட்டான்.
ஸ்மோக்கா போடுறான்.
மனோஜ் ப்ரோ பேக் அடி ப்ரோ. மனோஜ் ப்ரோ பேக் அடி ப்ரோ.
அங்கிள் வாங்க அங்கிள். அங்கிள் ஜோனுக்கு வாங்க அங்கிள்.
மனோஜ் ப்ரோ பேக் அடி, ஜோனுக்கு வா. ஜோன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு வாங்க.
Awesome.
அவன் அப்படிதான் வந்தாகணும் கீழே. வா கீழே ஒதுக்கிறான் பாரு. போடு.
ஓகே இன்னும் ஒண்ணு
இன்னொருத்தன் அங்கதான் இருக்கான். அவனும் செத்துருவான் இப்போ ஜோன்லயே. வர
இல்ல எனக்கு ஒண்ணு அவனா இங்க அங்க இருக்க மாதிரி தெரியல.
ஜோன்ல செத்துருவான். செத்துருவான் சொன்னேன்ல ஜோன்ல செத்துருவான்ட்டு.
அவன் இங்க இருக்காங்க. இங்க பாருங்க.
Victory belongs to us. Victory belongs to us. We are number one.
Super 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 super. எல்லாம் அசிஸ்டா.
ம். ம்.